இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதற்கிணங்க தமிழை, தமிழரை, தமிழர் நாட்டை இவனால் தான் முடியும், காக்க முடியும் என்று தமிழ்தாய் அனுப்பி வைத்த தவ புதல்வன் என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் யாவருக்கும் வணக்கம். உலகில் பல்வேறு இனங்கள் அடிமையிலிருந்து உரிமை பெறுவதற்காக அரசியல் செய்திருக்கிறார்கள். ஆனால் பன்னெடுங்காலமாக தமிழ் தேசிய இன மக்கள் உரிமை இழந்து அடிமையாக வாழ்வதற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இது வரலாற்றில் மிகப்பெரிய கொடுமை. அதனினும் கொடுமை நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணராமல் இருக்கிறோம் என்பதுதான். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இதைத்தான் 13 ஆண்டு காலமாக என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறார். நாம் அடிமை அடிமை என்பதை. முன்னந்தோன்றி இனத்தின் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் ஈழிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் என்கிறார் பாவலரேறு. இருந்தும் என்ன இவர்கள் இன்று அடிமைகள் என்று முடிக்கிறார். அந்த சாதி மத அடிமை உணர்வை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்ற தமிழ் தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி இந்த களத்தில் நிற்கிறோம். வருவாங்க திமுக காரங்க, 100 கோடி 80 கோடி செலவழித்து வாக்குக்கு காசு கொடுக்க வருவாங்க. ஆனா எங்களை பாருங்க, புடவை இல்லைன்னு கோரப்பாய் சுத்திக்கிட்டு அக்கா வீட்டுக்கு போனா அவ ஈச்சம்பாய் சுத்திக்கிட்டு எதிரில் வந்தான். அப்படி இருக்கு எங்க பொழப்பு. துளி துளியாய் சேர்த்து இந்த பரப்புரையை நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். இனம் காக்க உங்கள் எளிய பிள்ளைகள் இந்த ஒரு தூய அரசியலை உருவாக்க நாங்க களத்துல நிக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு தந்து வெற்றி பெற செய்தால் ஒரு வரலாற்றுல மிக பெரும் பதிவு இது. மீண்டும் மீண்டும் ஊரை அடித்து ஒலையில போடுகிறேன்கே நீங்கள் வாக்கு போட்டால் ஆத்தோடு போனாலும் போவேன், தெப்பக்காரனுக்கு காசு கொடுக்க மாட்டேன் என்பது போலாகிவிடும். இதுவரைக்கும் உங்களுக்கு நன்மை செய்யாதவர்கள் இனிமேலும் நன்மை செய்து விட மாட்டார்கள். எனவே அன்பு உறவுகளே, சிந்தித்து வாக்களிங்க. சாதி மத உணர்வை, சாதி ஊழலை உயர்வாகவும் கொள்ளையடிப்பதை கோட்பாடாகவும் குடித்து குடித்து சாக வைப்பதை குறிக்கோளாகவும் வைத்துக் கொண்டிருக்கும் திமுகவுக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? ஒரு தூய தமிழ் தேசியத்தை உருவாக்குவதை கோட்பாடாகவும் வைத்துக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? சிந்தித்து வாக்களிங்கள். வருகின்ற விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற அக்கா அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்பொழுதும் வெல்லும், உங்களின் வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழர்.
தம்பி பேரறிவாளன் மாணவர் பாசறை பொறுப்பாளர்.